பணமழையைப் போல் குவியும் வக்கிர பலன்கள் என்பது ஜோதிடத்தின் கருத்தின் கிரகண வக்கிர நிலையை அடைந்த போது சில சமயத்தில் எதிர்பாராத வகையில் பணம், செல்வம், யோகம், அருளும் தனி சிறப்பு பலன்களுமாக விசேஷமான பலன்கள் ஏற்படும். பொதுவாக கிரகணம் வக்கிரமாக இருந்தால் அது அதிகம் பலன்கள் உண்டாகும். இது சிலருக்கு திடீர் பண வருகையை ஏற்படுத்தும். அன்எக்ஸ்பெக்ட் பண வரவை ஏற்படுத்தும் சுப கிரகணங்கள். குரு சுக்கிரன் வக்கிரமாக இருந்தால் ஆரம்பத்தில் சோதனைகளும் தடைகளும் வந்தாலும் பின் செல்வம், செல்வாக்கு, புகழ் அதிகரிக்கும் மற்றும் பணமழை ஏற்படும். வக்கிர சமயத்தில் சில ராசிக்காரர்களுக்கு பணக்காரராகும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சனி, குரு போன்ற கிரகணங்கள் வக்கிரமாக இருந்தால் வேலை, வியாபாரம், முதலீடு போன்றவற்றில் பணம் செல்வாக்கு பெருகும்.
ரிஷபராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிரன் ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்கள். கிருத்திகை 2வது பாதம் 3வது பாதம் நட்சத்திரக்காரங்க. 4வது பாதம் ரோஹிணி மிருக சீரீச 9வது பாதம் 2வது பாதம் நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எல்லா இடத்துலையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. நீங்கள் உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ யாராக இருந்தாலும் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது தப்பு தாங்க. அந்த இடத்துலையே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்கங்க நீங்கள். உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் சப்போர்ட் பண்ணாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தாங்க நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. நீங்கள் உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சிட மாட்டீங்க. எல்லா விஷயத்துலேயுமே எப்பயுமே உண்மைக்கு உண்மையாக நீங்கள் அவங்களுக்கு நல்லதை நினைக்கக்கூடியவங்கங்க நீங்கள். எந்த ஒரு கஷ்டம் துன்பமாக இருந்தாலும் அதில் நீங்கள் உண்மை நியாயத்திற்கு மட்டுமே கை கொடுக்கக்கூடியவங்க. அதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்குங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க நீங்கள். எந்த ஒரு கஷ்டத்தையும் வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக எந்த எல்லைக்கு போகக்கூடியவங்க. எவ்வளோ பெரிய கஷ்டத்தை போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் ரிஷப ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது அது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் இருக்க மாட்டாங்க. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க.
உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் வந்து ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தாங்க உங்கள் கிட்ட வருவாங்க. அவங்களுடைய தேவை முடிஞ்சிருச்சுன்னா உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. ஆனால் வந்து அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் வந்து அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த ரிஷப ராசிக்காரங்க தாங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கீங்க. ரிஷப ராசிக்காரங்க வந்து கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றங்கள் தாங்க. புதுசாக ஒரு சில பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் தானாகவே உங்களை வந்து தேடி வந்திருக்குங்க. ரிஷபராசிக்காரங்களை சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய எல்லாரையுமே இழந்து, உறவுகளை இழந்து, நண்பர்களை இழந்து, கடைசியில் நீங்கள் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இருந்திருக்கும். உங்களுக்கு உயிர் வாழ்றக்கே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிரு அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் வந்து கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து தடுப்பதற்கு, உங்களை வந்து அவமானப்படுத்துவதற்கு வந்து நிறைய நபர்கள் வந்து இங்கே வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு உங்களோட வேலையை மட்டுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் குறிக்கோளை மட்டுமே நீங்கள் நோக்கி இருக்கீங்க. எனக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டம் வருது, என் வாழ்க்கையில் மட்டும் எதுக்கு தான் எவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்கள், நான் யாருக்குமே எந்த கெடுதலையோ துன்பத்தையோ நினச்சதில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்குங்க, அதுக்கப்புறம் அதுவாக சரியாயிரும். இந்த பிரச்சனை வரும் போகும், இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்களுடைய வாழ்க்கையில் வந்து இருந்துகிட்டு இருக்குது. நீங்கள் என்னதான் வந்து பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இனி வரக்கூடிய நாட்களில் அமைய போகுதுங்க. இந்த 2025 நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது முழுசாக நம்ம வாழ்க்கை மாறப்போகுது அப்படிங்கிற நல்லது மட்டுமே நடக்க போகுது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ரிஷபராசிக்காரங்க ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க உங்களுக்கு. இந்த 10 மாதம் நிறைய முடிஞ்சு கஷ்ட துன்பங்கள் எல்லாம் இழந்து இப்போ வந்து பெரும்பாலான விஷயத்தை வந்து நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. சரி, இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்ற காலமாக அமைய போகுதாங்க. அதாவது இந்த 2025 10வது மாதம் அப்படிங்கிறது முடிஞ்சுங்க.
இப்போ மீதி இருக்கக்கூடிய 2 மாதத்தில் அடி எடுத்து வச்சுருக்கீங்க. இந்த 2026 தொடக்கத்தில் வரக்கூடிய ஒரு 5 மாதத்தில் இந்த 6-7 மாதம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற தரக்கூடிய ஒரு காலகட்டமாக ரிஷபராசிக்கு பார்க்கப்படுதுங்க. உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அப்படிங்கிறது முழுவதுமே சனியுடைய வக்கிர பெயர்ச்சி, குருவுடைய வக்கிர நிவர்த்தி, சுக்கிர பெயர்ச்சி, இதனுடைய ஒட்டுமொத்த பலன்களும் உங்களுக்கு வந்து வரக்கூடிய நாட்களாக இருக்க போகுதுங்க. முழுமதியாக இருக்க போகுதுங்க. இனி ஒரு 6 மாத காலகட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்குங்க. சனி பெயர்ச்சியால் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த காலத்தில் மார்ச் மாதத்தில் நடந்த அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வாழ்க்கையில் வந்துடாதா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு எதுவுமே நடந்திருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் வந்து இந்த நவம்பர் மாதம் 8ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ்ஸாக செயல்பட்டுட்டு இருக்காருங்க. அதனால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம். இதன் மூலம் சனி பகவான் மூலம் நீங்கள் கடந்த காலகட்டத்தில் எதையெல்லாம் இறந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அது ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சி வந்து கிட்டத்தட்ட மே மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஆனால் இதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷப ராசி வீட்டில் இருந்து தான் மிதுன ராசிக்கு போயிருக்காரு. போனாலுமே கூட இது வந்து பொது பலனாகவே பார்க்கப்பட்டாலும் கண்டிப்பாக வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய ஒட்டுமொத்த பலன்களும் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்கிர நிவர்த்தி, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் 8ஆம் இடத்துல வர்ணத்தில் ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலனும் வந்து உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுதுங்க. இதன் மூலம் பொருளாதாரத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அடியெடுத்து வைக்க போகிறீங்க. நல்ல ஒரு முன்னேற்ற காலம் அப்படிங்கிறது வந்து உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. நீங்கள் இத்தனை நாளாக கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் ஒரு பலன் கிடைக்க போகுதுங்க. கடந்த காலத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு 10,000 15,000 சம்பளத்துக்காக வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் இந்த வேலையை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலைங்க, உங்களுக்கு பிடிச்சமான வேலை. நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை IT job, private job எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சமான வேலை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு நிச்சயமாக அது கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக வந்து நீங்கள் அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வந்து வரப்போகுதுங்க. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடிய போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வையால் உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது வந்து பல வழிகளில் வருங்க. தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக வந்து உங்களை சேருங்க. ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது வந்து உயருங்க. உடல் ஆரோக்கியத்தில் வந்து உங்களுக்கு சங்கடங்கள் நீங்க. மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரிங்க, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க.
இனி அவர்களுடைய தொந்தரவுகள் எல்லாமே முழுவதுமாக உங்களுக்கு இருக்காதுங்க. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம ரொம்ப உங்கள் கம்பெனி மாதிரி நினச்சி நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அங்கே ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறதுக்கு இது நாள் வரைக்கும் கிடைச்சிருக்காது. உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அங்கே இருந்திருக்காது. ஆனால் உங்களுக்கு அப்புறம் வந்தவங்கெல்லாம் நிறைய நபர்கள் வந்து வேலை அவங்களுக்கு வந்து நல்ல ப்ரொமோஷன் இது மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றங்கள்லாம் வந்திருக்கும். ஆனால் நீங்கள் எப்படி போய் வேலைக்கு சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தாங்க இது வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் வந்து உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அதிகாரிகளுடைய ஆதரவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாமே முன்னேற்றங்கள் கிடைக்குங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்க போகுதுங்க. அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. இனி நினச்சது எல்லாமே நடக்க போகுதுங்க. தொழில் வியாபார தடைகள் அனைத்துமே விலக போகுதுங்க. லாபம் அதிகமாக கிடைக்க போகுதுங்க. முன்னேற்றம் உண்டாக போகுதுங்க. வரவேண்டிய பணம் வந்து உங்களுக்கு கையில் வந்து சேரப்போகுதுங்க. குடும்பத்தில் நெருக்கடிகள் எல்லாம் விலகி செல்வாக்கு அந்தஸ்து வந்து உயர்ந்து வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரப்போகுதுங்க. தெய்வ சிந்தனை வந்து உங்களுக்கு அதிகமாக போகுதுங்க. பெரியோர்களுடைய உதவி கிடைக்க போகுதுங்க. உறவில் இருந்து சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகி புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கள் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் எல்லாமே மறுபடியும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தொழிலில் புதிய தொடக்க முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரப்போகுது. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்காது. நிறைய கஷ்டம், நிறைய பக்கம், எல்லா வேலையெல்லாம் அடைஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு ரொம்பவும் கஷ்டப்பட்டு ஒரு வேலை போயிருப்பீங்க. ஆனால் அந்த பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்தியான வேலையாக இருந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் வந்து இன்னும் ஒரு 6 மாத காலகட்டம் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நினச்ச வேலை நல்ல ஒரு வேலை அப்படிங்க நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. கடந்த காலகட்டத்தில் கல்யாணம், திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகளும் சிக்கலும் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க வந்து சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெண்கள் ஏதாவது ஒரு வகையில் வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, எளிமையாக வந்து திருமணம் அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் ஆண்கள் தாங்க ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது ராசியில் பிறந்திருக்கக்கூடாதா, திருமணம் அடைஞ்சிருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஜாதகம் பார்க்க போனால் எவ்வளோ பிரச்சனை, செவ்வாயில் பிரச்சனை, ஜாதகத்தில் Rahu கேது இருக்கார், இல்லை சுத்த ஜாதகம், அது இதுன்னு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்குங்க. உங்களுக்கு இதனால் நிறைய டிமாண்டாக இருந்திருக்கும். அப்போ நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாதத்தில் நீங்கள் வந்து எதிர்பார்த்த நல்ல ஒரு வரன் வந்து உங்களுக்கு விரைவில் அமைய போகுது. உங்கள் வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்கள் பெண்கள் வந்து அடுத்ததாக இரண்டாவது கல்யாணம், அதாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க ஊர்க்காரங்க தப்பாக பேசுவாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய குழப்பத்தில் நீங்கள் குழம்பி போயிருப்பீங்க.
அப்படி நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்கும்போது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது நீங்கள் இந்த சிங்கிள் பேரண்ட்டாக இந்த சொசைட்டி சர்வே பண்ணுறது உங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கடினங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வந்து அமைய போகுதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி இருக்கிற ரிஷப ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 8 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் 3 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு, எங்களுக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் போகாத கோயில் இல்லை, போகாத ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் இங்கே வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்துமே முழுவதுமாக நிவர்த்தியாகி நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற விரைவில் உண்டாகக்கூடியது. பிரிந்திருக்கக்கூடிய வந்து கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ண வரைக்கும் போயிருப்பீங்க. ஆனால் இருந்தாலும் மறுபடியும் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் 2 பேரும் இணைந்து வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இருவரும் நீங்கள் டைவர்ஸ் அப்ளை பண்ணி இருந்தாலும் மறுபடியும் இணைந்து உங்கள் வாழ்க்கையை வாழ்வீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரிஷப ராசிக்காரங்க தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்தால் இல்லை காதலுக்குள்ளே ஏதாவது ஈகோ ப்ராப்ளம் இது மாதிரி எல்லாம் நிறைய வந்திருக்கலாம். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து அதுக்கு ஒத்துக்காமல் காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் வந்து கண்டிப்பாக கை கொடுங்க. வீட்டில் போய் சொல்லும்போது வந்து பெற்றோர்களை உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. இனி வரக்கூடிய நாட்களில் வந்து கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் வந்து படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்கு வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகளில் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. இதனால் ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கு உயரப்போகுது. இதன் மூலம் வந்து கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்துமே வரக்கூடிய நாட்களில் வந்து உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய குடும்ப உறவுகள் விட்டு உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்களை விட்டு கொஞ்ச நாட்கள் விலகி இருப்பது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லாத பட்சத்தில் இவர்கள் மூலமாக நிறைய பிரச்சனைகள், நிறைய சங்கடங்கள் இவர்கள் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவு என்று தெரிந்தால் உடனே அவங்கள விட்டு உடனடியாக விலகி இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஒரு சில நாட்கள் மட்டும் தள்ளி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உங்களுக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் வந்து உங்களுக்கு எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக அமையப்போகுது. இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற நாட்களாக அமையப்போகுதுங்க.